என்ன சாப்பாடு எங்கள் அம்மா வச்சுருக்குன்னு தெரியல. கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு. எங்கள் அம்மா எல்லா குழம்பும் சுவையாக தான் வைப்பாங்க. ஆனால் உப்பு இருக்காது, அதுதான் பிரச்சனை. எங்கள் அம்மாவுக்கு எப்பயுமே உப்பு அதிகமாக போட மாட்டாங்க, சர்க்கரை அதிகமாக போட மாட்டாங்க டீ வச்சா. ஏன்னா அவங்களுக்கு கை அந்த மாதிரி, யாருக்கு வந்தாலும் எது எடுத்து எது எடுத்து கொடுக்குறதில்ல. உப்பு இல்லை, எப்பயுமே உப்பு கையில் வச்சுட்டே இருக்கணும் எங்கள் அம்மா குழம்பு, எங்கள் அம்மா சாப்பாடு செஞ்சாங்கன்னா. ஆனால் என்ன தான் சுவையாக இருந்தாலும் அந்த உப்பு இல்லாட்டி நமக்கு அந்த மரமரத்து தெரியாது. இருந்தாலும் நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன் எப்பயுமே. ஏன்னா சாப்பாடுன்றது உயிர் வாழ்கிறதுக்கு அது முதல்ல. இந்த அரிசி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ பேர் உழைச்சிருப்பாங்க, எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்படி வந்து நம்மளும் இதை அரிசியை போட்டு 70 ரூபா அந்த அரிசி நம்ம வாங்குகிறோம். எவ்வளோ பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, ஒரு வேளை சாப்பாடு இல்லாமல். நமக்கு கடவுள் கொடுத்துருக்காருன்னா அதை நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. எந்த சாப்பாடாக இருந்தாலும் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. எந்த சாப்பாடாக இருந்தாலும் சாப்பிட்ருவேன். ஏன்னா அதனோட அருமை எனக்கு தெரியும். என்னென்னா, நாங்களாம் 90 காலகட்டத்திலாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அந்த பள்ளிக்கூடத்து மதியானம் உணவு சத்துணவு போடுவாங்க. காலையில் எப்படி சாப்பிட்டு போவோம்னா, நைட்டு வச்ச சாப்பாடு மீதமாக இருக்கும். வடி தண்ணி ஊற்றி வச்சு கஞ்சி தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. அதை பழைய குழம்பு இருந்தால் புழிஞ்சு வச்சு குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம். அப்படி இல்லாட்டி சாப்பாடு போட்டு அந்த தண்ணியை, புளிச்ச தண்ணி இருக்குது, அந்த கஞ்சியை ஊற்றி பச்சை வெங்காயம் நல்லா உரிச்சிட்டு சாப்பிட்டோம்னா அந்த வெங்காயத்தில் அந்த நம்ம சாப்பிட்ட அந்த வெங்காய நாற்றம் அடிக்கும். பக்கத்தில் போய் நின்று பேசணும்னா ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் அந்த காலகட்டத்தில் அது பெரிய விஷயம். அது வராட்டி தான் அது அதிசயம். அது வரனால அது தப்பு இல்லை. அந்த மாதிரி இருந்து இப்போ நம்ம ஒரு வயசு வரவட்டியும் வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், 3 நேரம் சாப்பிட்றோம்னா அது கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லணும். எவ்வளோ பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க. அதுக்காக அந்த சாப்பாடை நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. எவ்வளோ கஷ்டம் அந்த பசின்றது வந்து அது வர்றவங்களுக்கு தான் தெரியும். நான் அதை அனுபவிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எனக்கு கீழே என் தம்பி இருப்பான். நான் சாப்பிட்டா என் தம்பிக்கு சாப்பாடு இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் சாப்பிடாம என் தம்பிக்கு சாப்பாடு வச்சுட்டுலாம் போயிருக்கேன். ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடை சிந்தாமல் சாப்பிட்டு பழகுங்க. சாப்பிடும்போது மெதுவாக சாப்பிடாதீங்க, வேகமாக சாப்பிட்டு பழகுங்க. ஏன்னா வேகமாக எதுக்கு சாப்பிட சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சொல்லுவீங்க வேகமாக எப்படி சாப்பிட, ரசித்து ரசித்து ருசித்து சாப்பிட்டாலும் வேகமாக சாப்பிடணும். ஏன்னா நம்ம சாப்பாடு எப்பயோ ஒரு டைம் நமக்கு கிடைக்கிது, சாப்பாடு அதிசயம் அப்படின்றப்போ திடீர்னு ஒரு கெட்ட செய்தியே வந்துடும், திடீர்னு ஒரு அவசரம்னு வரும். அப்போ வந்து நம்ம சாப்பாடு முழுசாக போட்டு அப்படியே வச்சுட்டு போக முடியாது, சாப்பிட்டுட்டு போக முடியாது. அது வரைக்கும் அங்கே இருக்கிறவங்க என்ன நிலமையில இருக்காங்களோ, என்ன நிலைமை ஆகுதோ அப்படின்னு. அதனால தான் சொல்கிறாங்க சீக்கிரம் சாப்பிடணும்னு. இப்போ வந்து யாருமே இல்லைங்க ஃபோனை நோண்டி சாப்பிட்றது, டிவியை பார்த்துட்டு சாப்பிட்றது. அப்போல்லாம் அப்படி இல்லை, போட்டு வச்சா சாப்பிட்டுட்டு டக்கு டக்குன்னு, ஏ வாடா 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 கிரிக்கெட் விளையாட போனோம், வாடா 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 மேட்ச் ஆரம்பிச்சிச்சு, ஏய் சாப்பிட்டு வந்துடும் அப்படி இப்படி ஃபுல்லாக வலிச்சு சாப்பிட்டுட்டு அந்த அவசரமாக அவசரம் சாப்பிட்டு போயிடுவோம். அதுதான் சொல்கிறது, சிந்தாமல் சாப்பிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. நான் பண்ணுறனால உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, அவ்வளோதான்.